வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் ராசியின் அதிபதி மிக வலுவாக பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. அவர் வக்ரம் பெற்றிருந்தாலும் நிறைந்த பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வலுவாக சஞ்சரிக்கிறார். ராசியின் அதிபதியின் சுப பார்வை மிக அபரிவிதமாக ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானத்திற்கு கிடைக்கிறது. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குரு பகவானிடமிருந்து இந்த தருணத்தில் பல்வேறு வகையான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. தொடர்ந்து பல காரிய தடைகளை சந்தித்து வந்த விஷயங்கள் அனைத்தும் இனி காரிய வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. மிக விரைவில் வக்ர நிவர்த்தி பெறப்போகிறார். எனவே குரு பகவானிடமிருந்து அபரிவிதமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சனி பகவானும் மிக விரைவில் மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் அமரப்போகிறாருங்க. ஏழரை சனி முற்றிலுமாக விலகுகிறது. எனவே இந்த தருணத்தில் சனி பகவானின் அமைப்பு காரணமாக நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் பல்வேறு விஷயங்கள்ல கிடைக்க இருக்கிறது. நிரந்தர வேலை வாய்ப்பு, தொழில் வியாபார ரீதியாக சிறந்த முன்னேற்றம் போன்ற அனைத்தையும் அபரிவிதமாக பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் அவற்றில் நல்ல யோகத்தை பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு, சம்பள உயர்வு உள்ளிட்ட விஷயங்கள் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது. திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய அளவிற்கு நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதிலும் தொழில்துறை, வியாபாரத்துறையில் மற்றவர்களிடம் வேலை பார்த்த நிலை மாறி மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சனி மற்றும் குரு ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வலுவாக வீற்றிருக்கின்றன. அதைவிட மிக அதீத நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கக்கூடிய கிரக அமைப்பாக பார்க்கப்படுவது சந்திரன். சந்திரன் இந்த வாரம் முழுவதும் தொட்ட காரியங்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. சந்திரனின் அமைப்பு காரணமாக மிக அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த வாரத்தில் கிடைக்கும். நினைத்த காரியங்களை நினைத்தபடியே கனகச்சிதமாக செய்து முடித்து அதன் பலனை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அதைவிட நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியந்து பார்க்கக்கூடிய வகையில் பனிரெண்டாம் இடமாகிய விரயஸ்தானத்தில் மூன்று கிரக நிலைகள் சஞ்சரிக்க போகின்றன. நிம்மதி அதீதமாக கிடைக்கக்கூடிய விரயஸ்தானத்துல மூன்று கிரக நிலைகள் வலுவாக சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையில விரக செலவுகள் தாறுமாறாக கிடைப்பதற்கான உருவாகுவதற்கான சூழ்நிலை இருக்கிறதுங்க. அதிலும் இந்த தருணத்தில் விரயாதிபதியாக இருக்கக்கூடிய மற்றும் பஞ்சமாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. செவ்வாய் விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கிறார். அவர் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் மங்களகரமான பல சுப நிகழ்வுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது.
மங்களகாரகனாக உள்ள செவ்வாய் வலுவாக விரயஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் இந்த தருணத்தில் விரய செலவுகளை தவிர்க்க இயலாத ஒரு வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அவற்றை சுப செலவுகளாகவோ முதலீடுகளாகவோ சொத்துக்களாகவோ மாற்றுவதற்கான நிறைந்த யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கிறாருங்க. இது ஒரு விதமான வரவேற்கத்தக்க யோகம் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அனைத்து விதமான பணிகளிலும் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் விரயஸ்தானத்தில் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் சஞ்சரிக்கிறார். அவருடன் அதி இணைந்து அறிவுக்கு அதிபதியான புதனும் சஞ்சரிக்கிறாருங்க. இப்படி மூன்று கிரக நிலைகள் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் சூரியனால் சில விஷயங்கள்ல அலைச்சல் அதிகரிக்கலாம். உடல் நலம் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. சூரியன் அரசாங்க காரியங்களை காரிய வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்தினாலும் சில விஷயங்கள்ல அலைச்சல் அதிகரிப்பதற்கான வாய்ப்பையும் வீண் விரய செலவுகளை மேற்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலையும் உருவாக்குகிறாருங்க. அறிவுக்கு அதிபதியாக திகழக்கூடிய வித்யாகரராக இருக்கக்கூடிய புதன் விரயத்தில் இருப்பதால் தேவையற்ற அலைச்சலும் தேவையற்ற பயணங்களையும் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த தருணத்தில் பயணங்களை மேற்கொள்ளும் போது அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. இருந்தாலும் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் ஆட்சி பலம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து இந்த கிரகநிலைகள் சஞ்சரிப்பதால் சுப செலவுகளாக மாறுவதற்கான யோகம் நிறைந்திருக்கிறது. சரியாக தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த தருணத்தில் சொந்தமாக நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய பணிகளை திட்டமிடலாம். அவை அனைத்தும் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி மிக சிறப்பாக நல்ல முறையில் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறதுங்க. மேலும் இந்த தருணத்தில் நிழல் கிரகமாக உள்ள ராகு அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். சுகஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாருங்க. மிக வீரியத்துடன் ராகு சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையான ஆரோக்கிய தொல்லைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. ஆரோக்கிய தொல்லைகளை தவிர்க்க வேண்டும் என்றால் உணவு பழக்க வழக்கத்தில் அதீத கவனம் செலுத்த வேண்டும். உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை ராகு துல்லியமாகவும் தெளிவாகவும் உறுதிப்படுத்துகிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்துல அதே சமயம் மற்றொரு நிழல் கிரகம் மோட்சக்காரருமாக இருக்கக்கூடிய கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் கேது தொழில் ஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறார். அவருடன் இணைந்து நீச்சம் பெற்று சுக்கிரன் சஞ்சரிக்கிறாருங்க. பத்தாம் இடத்துல இரண்டு கிரக நிலைகள் தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய தொழில் ரீதியான சிக்கல்கள் விலகுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளை மிக எளிதாக செய்து முடிக்க முடியும். பல்வேறு வகையான சிரமங்கள், குழப்பங்கள் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இது தனுசு ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில ஏற்பட்டு வந்த குழப்பங்கள் அனைத்தும் நீங்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றம் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது என்பதை உறுதிப்படுத்துகிறார். அதே சமயம் சுக்கிரன் நீச்சம் பெற்றிருக்கிறார். மோட்சக்காரகரான கேது பத்தில் வலுவாக இருக்கிறார். எனவே எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் தோற்கடிக்கப்படும். அப்படி தோற்கடிக்கப்படுவதால் அனைத்து விதமான ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளையும் இந்த வாரத்தில் மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான ஒரு யோகம் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் பல்வேறு வகையான தடைகள் இருந்தாலும் அவை அனைத்தையும் தவிடுபொடியாக்கி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் பல்வேறு விதமான நன்மை நிறைந்த மாறுதல்கள், அதிர்ஷ்டம் நிறைந்த வாய்ப்புகள் கிடைக்கப் போகின்றன. குரு பகவானின் சுப பார்வை மட்டுமல்லாது புத ஆதித்ய யோகம், செவ்வாய் சூரிய யோகம் போன்ற பல்வேறு விதமான யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பது ராசியின் அதிபதியான குரு, சனி, மோட்சக்காரரான கேது மற்றும் சந்திரன் போன்ற கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிக்கின்றன. மூன்று கிரகநிலைகள் விரயஸ்தானத்திலும் இரண்டு கிரகநிலைகள் தொழில் ஸ்தானத்திலும் சஞ்சரித்தாலும் திடீர் விபரீத யோக வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. விரைவின் அலைச்சல், விரய செலவு ஏற்பட்டாலும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை என்பதை உறுதிப்படுத்துவதால் ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சி நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள்.